Welcome to SMAK'S Organics. தேங்காய் நிறைய இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஜென்ரலாக அந்த தேங்காய் பர்பி அந்த மாதிரியே பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம சூப்பராக ஒரு ஸ்வீட் பண்ணணும் தேங்காயிலன்னு வச்சா. நீங்கள் தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கோங்க, இல்லை சில்லு போட்டு பொடியாக நறுக்கி மிக்சியில் ஒன்று ரெண்டாக நல்லா அடிங்கோ. ப்ளஸ் திரும்ப தண்ணி விட்டு அரைங்கோ. எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் தண்ணி விட்டு அரைச்சிண்டு தேங்காயை பால் எடுங்கோ. ஒரு தடவை பால் எடுத்ததுக்கப்புறம் தேங்காயில் இன்னும் கொஞ்சம் சத்து இருக்கும் போல் உங்களுக்கு தோணுன்னா ரெண்டாவது பாலும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பால் எடுக்கும்போது ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு பால் எடுத்துக்கோங்க. எனக்கு நான் இன்றைக்கி பால் எடுத்தது வந்து ஒரு அரை லிட்டருக்கு மேலேயே தேங்காய் பால் வந்து அந்த பெரிய பவுலில், கண்ணாடி பவுலில் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட் இது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து பாலே இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் பாலை வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சமாக மில்க் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். ப்ளஸ் நம்மளோட பாதாம் மில்க் குடிப்போம் இல்லையா, அது மில்க் பவுடர் ஒரு கப் அளவுக்கு, பாதாம் மில்க் பவுடர் ஒரு அரை கப் அளவுக்கு, கான்ஃப்ளவர் மாவு ஒரு அரை கப்பு, அது ஒரு மூணு ஸ்பூன் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் சுகர் எடுத்து வச்சுட்டு இந்த தேங்காய் பாலை இலுப்பச்சட்டியில் விட்டு பொறுமையாக என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம சாதாரண பாலை வற்ற வைப்போம் இல்லையா, அதை மாதிரி வற்ற வைக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் விடும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயோட அந்த ப்ரௌன் கலர் இது மிஞ்சும். அதை நீங்கள் நிப்பாட்டின்றுங்கோ. கடைசி வரைக்கும் டபக்குன்னு கவுத்துறாதீங்க, அந்த சக்கையாக அம்பிடும் அந்த வாயில். ஸோ அதை நிப்பாட்டி பொறுமையாக வடிக்கட்டுங்க. அது கூட நான் மில்க் பவுடர் ஆட் பண்ணேன், பாதாம் மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், கான்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அனுப்பிச்சிருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டுருங்கோ. கட்டி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. கட்டி தட்டி எடுத்துன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு சேர்ந்தாப்புல வராது, அங்கங்கே உருண்டை உருண்டையாக தெரிஞ்சு நின்றுன்றோம். ஸோ பொறுமையாக அடுப்பை பற்ற வைக்காமல் கட்டி இல்லாமல் முதல்ல கலந்துன்ட்டு அப்புறமா நீங்கள் அடுப்பை பற்ற வச்சா போகிறோம். இப்போ கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. அதுக்கப்புறமா நான் இப்போ அடுப்பை பற்ற வச்சு சிம்மிலேயே வச்சு கிண்ட ஆரம்பிச்சிருக்கேன். பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நீர்க்க இருக்குது பற்றியெல்லாம். இப்படியே நம்ம பொறுமையாக கிண்டின்னு இருக்கணும். ஏலக்காய் பொடி வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன். திரும்ப கிண்டுங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் கெட்டிமமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக கிண்ட கிண்ட கரண்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒட்டாமல் இருந்தது, இப்போ நல்லா பிசு பிசு ஒட்டிண்டு வருது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக கிண்ட கிண்ட ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே இது வந்து ரெடி ஆகிடும். அருமையான தேங்காய் திரட்டிப்பால் தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய்யும் நீங்கள் உடல் உடல ஆட் பண்ணிவிட்டு கிண்டுங்கோ. இந்த லைட் எல்லோ கலர் வந்து அந்த பாதாம் மிக்ஸ் போட்டோம் இல்லையா, அதனால தான் கிடச்சிருக்கு. வேறு எந்த ஃபுட் கலரும் நம்ம ஆட் பண்ணலை. சுகர் இப்போவும் நான் ஒரு கப் சுகர் போடுறேன். ரெண்டாவது கப் சுகரும் நான் போட்டிருக்கேன், அது ஸ்கிப்பாக இருக்குது. இந்த பாலுக்கு ரெண்டு கப் சுகர், அதாவது இரநூறு கிராம், நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் சுகர் வந்து தேவைப்படும்.
அது கூட திரும்ப நெய் விட்டு பொறுமையாக கிண்டுங்க. சிம்மிலேயே இருக்கட்டும் அடுப்பு. சைடில் வந்து லைட்டாக அப்படியே ஆடை புத்த மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் பரட்டி பரட்டி விட்டு கிண்டிகிட்டே இருங்கோ. ஒரு அருமையான சுவை, நல்ல வாசனை. நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த தேங்காய் மிஞ்சினா உடனே துருவி ஜீனியை போட்டு தேங்காய் பர்பி தான் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பர்பாகவே இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதை விட சுவையாகவே இருந்தது. இந்த பார்த்தெல்லாம் கெட்டியாயிண்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக இறுகிண்டே வரும். அருமையாக திரண்டு திரட்டிப்பால் டேஸ்ட்டுக்கு வர ஆரம்பிச்சாச்சு. நான் திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் கூடுதலோ குறைச்சலோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான அருமையான ஹெல்த்தியான தேங்காய் பால் திரட்டிப்பால் அருமையாக ரெடி ஆகிடுது. நீங்கள் ஒரு ஸ்வீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா ஆற்றுல இந்த மாதிரி வித்தியாசமாக ஸ்வீட் பண்ணி கொடுங்க. இதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் முந்திரி பருப்பு, கிராஸ் கிஸ்மிஸ் பழம் எல்லாமே பொரித்து நெய்யில் பொரித்து சேர்த்துக்கலாம். இது பார்க்கும்போது கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆறினதுக்கப்புறம் நல்லா கெட்டிமமாக ஆகிடும். இப்போ பாருங்க, நான் ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றிக்கிறேன். இது பார்த்தெல்லாம் கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆறினா சூப்பராக கெட்டிமமாக ஆகிடும். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா இன்னுமே நல்லாவே கெட்டிமாக ஆகிடும். இல்லை ஆகாத மாதிரி இருந்தால் நீங்கள் திரும்ப அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டினெல்லாம் கெட்டி ஆகிடும். சூப்பராக ரெடி. இப்போ நான் இதுக்கு வந்து முந்திரி பருப்பு வறுத்து போட்டாச்சு. அருமையான சுவையான தேங்காய் பால் திரட்டிப்பால் ரெடி. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்வீட்டு. இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டேன், இனிமேல் செஞ்சு பாருங்க. ரொம்ப சுவையாகவே இருந்தது, சூப்பராகவே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீர் கறந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரியுதா கெட்டி ஆகிடுது. ஸோ அதில் ட்ரை பண்ணுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் போடுங்க. வித்தியாசமான சுவையுடன் சந்திப்போம். Thank you.